இந்த ஒட்டுமொத்த உலகமும் எனது கற்பனையே என்பதை நான் புரிந்து கொள்வது எப்படி? அப்படி இது என் முழுக்க முழுக்க எனது கற்பனை தான் என்றால், எனக்கு கற்பனை உலகம் என்று ஒன்று இருக்கிறது, அந்த கற்பனை உலகத்தில் முழுக்க முழுக்க எனது கட்டுப்பாட்டில் இருக்கிறது, அப்படி அல்லவா இந்த உலகம் இருக்க வேண்டும்? அப்படி இல்லையே. அப்படி எனில் இதை கற்பனை என்று நான் எப்படி ஏற்றுக்கொள்வது என்பது இன்றைக்கான கேள்வி. இது வரைக்கும் நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ணினோம் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு இன்னைக்கு நான் புதுசா எக்ஸ்பிளைன் பண்ண போறது புரியுதான்னு பாருங்க. இது வரைக்கும் நம்ம எக்ஸ்பிளைன் எக்ஸ்பிளைன் பண்ணோம் அப்படின்னா, இந்த லிமிடெட் கான்சியஸ்னஸையும் இந்த லிமிடெட் எனர்ஜி அப்படிங்கிற இந்த ஜீவனாக இருக்கின்ற இந்த மைக்ரோ கான்சியஸாக இருக்கின்ற மைக்ரோ எனர்ஜியாக இருக்கின்ற இந்த பாடியினுடைய இவனை மட்டுமே பேஸ் பண்ணியே கூட நம்ம இந்த விஷயத்தை ப்ரூவ் பண்ணியிருக்கோம். Everything is my own Kalpana அப்படிங்கிறத நம்ம பரபிரம்மம், ஈஸ்வர ஸ்திதி, ஜீவஸ்திதின்னு மூன்று பிரிவுகளா நம்ம பிரிச்சு பார்த்துட்டு இருக்கோம் இப்போ. ஆனா இது வரைக்கும் நம்ம பேசினது நம்ம அனுபவத்துல நம்ம மைக்ரோ எனர்ஜி அண்ட் மைக்ரோ கான்சியஸை மட்டும் வச்சுவே நம்ம இந்த விஷயத்தை ப்ரூஃப் பண்ணியிருக்கோம். இதை எப்படியெல்லாம் ப்ரூஃப் பண்ணியிருக்கோம்? அஃப்கோர்ஸ் நீங்க சொன்ன ஆன்சர்ஸ் படி எனது எண்ணம் தான் இங்கே ஈஸ்வரன் ஒன்று இருப்பது உண்மையானாலும் கூட ஈஸ்வரன் எனது எண்ணத்தை தான் அவன் ஆட்டுகின்றான். நான் நல்லதை நினைத்தால் எனக்கு நல்லதாகவும், கெட்டதை நினைத்தால் எனக்கு கெட்டதாகவும் அவனுக்கு எனக்கு திருப்பி தருகின்றான். அப்போது எனக்கு என்னென்னலாம் நடக்கின்றதோ, அப்ப நீங்க என்ன பெருசா கேக்குறீங்க? ஏண்டா உன்னை திட்டுற மாதிரி ஒருத்தன் திட்டிட்டு இருக்கான், உன்னை என்ன லூசா, உன்னை திட்டுற மாதிரி நீ கற்பனையா பண்ணுவ அப்படின்ற மாதிரி கேள்விக்கு பதில் இருக்கிறது. இங்கே நான் செய்த எண்ணங்களை தவிர எனக்கு வேறு எதுவும் வராது என்ற நியமம் உள்ளது. ஸ்கிரிப்சர்ஸ்ல லா ஆஃப் கர்மா என்ற ஒரு விஷயம் உள்ளது. கர்ம வினையின் அடிப்படையிலே நான் இதற்கு முன் அல்லது போன ஜென்மத்தில் எனது விதைதான், எனது எண்ணம் தான் இப்படி ரிட்டர்ன் ஆகி வந்திருக்கிறது என்பதுதான் இருக்க முடியுமே தவிர, நான் நினைக்காமல் என்னை வந்து ஒருவன் அடிக்கிற மாதிரி ஒரு நிகழ்வு இங்கே நடப்பதற்கான வாய்ப்பே இல்லை. ஆதலால் இங்கே நடப்பது அனைத்திற்கும் எனது எண்ணமே காரணம். அஃப்கோர்ஸ் செய்வதில் அனைத்திற்கும் நமக்கு ஈஸியாக புரியுது. நான் என்ன பண்ணாலும் என் எண்ணத்துல இருந்து பண்றேன் அப்படிங்கிறத நான் ஈஸியாக புரிஞ்சுப்பேன். இப்ப செய்வது அனைத்திற்கும் மட்டுமல்ல, எனக்கு நடப்பது அனைத்திற்கும் கூட நானே காரணம். இது ஈஸியாக கர்ம வினையப்படி நம்ம ப்ரூஃப் பண்ணியிருக்கோம். இது ஒண்ணு, சரியா? ஆஹ் வேற எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னா, whatever happens to us அது நான் என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன், நான் எப்படி பார்க்குறேன்னா அப்படிதான் தெரியும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம புரிஞ்சுக்க ட்ரை பண்ணியிருந்தோம். அது என்னது அப்படின்னா, அங்க இருக்கிறது கயிறா பாம்பா அப்படிங்கிறது முக்கியம் இல்லடா, நான் என்ன நினைக்கிறேன்னு அதுதான்டா என் கண்ணுக்கே தெரியும். ஸோ what I feel அப்படின்னா what I think and feel and that I'm going to experience in this world. After all, all my experiences are nothing but my own thoughts அப்படிங்கிற அடிப்படையில பார்க்கும்போது, ஒருத்தன் திட்டுற மாதிரியாண்டா நீ ஏன்டா கற்பனை பண்ண அப்படின்னா, ஒருத்தன் திட்டுறான் திட்டுறான் அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆகுதுன்னாலே ஃபீல் பண்றது நான் தானே. இப்படி இப்படி திட்டுறான் அப்படின்னு நான் தானே ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். ஆமா, அவன் திட்டிட்டு இருக்கும்போது நான் வந்து மனசை வேற எங்கேயோ வச்சுட்டேன் அப்படின்னா அவன் திட்டுறதே எனக்கு ஃபீல் ஆகாதே. அப்ப அவன் திட்டுறது எனக்கு ஃபீல் ஆகணும்னாலே அது நான் தானே டிசைட் பண்ணணும். அவன் என்ன திட்டுறான்னு ஃபீல் ஆகணும்னாலே நான் தானே டிசைட் பண்ணணும். ஒருத்தன் என்ன புகழ்ந்துகிட்டே இருப்பான், ஆனா என்ன ஏன்டா அப்படி திட்டிட்டு இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா அது அவனுடைய சிருஷ்டியா? அங்க எவனாவது இருக்கானா என்ன? நான் சிருஷ்டி பண்றேன். இங்க என்ன நடக்குதுங்கிறது முக்கியம் இல்லை, என்ன நடக்கிறதா நான் நினைக்கிறேங்கிறது தானடா முக்கியம் அப்படின்னு சொல்லி நம்ம இதுக்கு முன்னாடி கிளாஸஸ்லாம் நம்ம ப்ரூவ் பண்ணியிருக்கோம் இல்லையா? நான் எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன் இல்லையா? நான் ஒரு பொண்ணை வந்து பயங்கரமா திட்டிட்டு இருப்பேன். அந்த பொண்ணு சக தோழிகள் கிட்ட, இன்னைக்கு அண்ணா என்னை எப்படி புகழ்ந்தார் தெரியுமா அப்படின்னு பேசுவா. அவங்க எல்லாம் வந்து சொல்லுவாங்க, என்னன்னா நீங்க இந்த திட்டு புகழ்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கா அப்படின்னு. So it indicates that what you feel that's a மேட்ரியா. இங்க நான் திட்டுறேனா இல்லையாங்கிறது மேட்ரு இல்லையே. ஸோ பேஸ்ட் ஆன் that நீ பார்க்கும்போது நீ அனுபவிக்கின்ற இந்த உலகம் என்பது உனது கற்பனையினால் தான் என்று நாம நிரூபிச்சிருக்கோம் இல்லையா? அதே மாதிரி தான் அந்த வாத்தியார் எக்ஸாம்பிள். ஒரு வாத்தியார் கிளாஸ் எடுக்கிறாரு, நூறு பேருக்கு நூறு விதமா புரியுது. How it is possible? Because every one's அண்டர்ஸ்டாண்டிங்க்கு ஏத்த மாதிரி வாத்தியார் டீச் பண்ணாரு, நீயா கற்பனை பண்ணாதானே உண்டு. When such is the case, அப்ப நீ தான் இதை புரிஞ்சிட்டு இருக்க அப்படின்னா வாத்தியாராக நீ இருந்து வாத்தியார் இப்படித்தான் பேசினாருன்னு நீ நினைக்கிறதாண்டா உனக்கு. அவர்கிட்ட போய் கேட்டு நான் எங்கடா இப்படி சொல்லி கொடுத்தேன் அப்படிங்கிறார். அப்ப அவர் அங்கே இல்லவே இல்லை, அவர் வேற என்னமோ சொல்லி கொடுத்துருக்காரு. அப்ப அதை விடு. அப்ப நீ எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணின அப்படின்னா உன் கற்பனை தான் என்று வருகிறது. சரியா? இப்படி நம்ம ஏற்கனவே புரிஞ்சு வச்சிட்டு இருக்கோம். இதற்கு ஜீவ சிருஷ்டி அப்படின்னு பேருங்க. இந்த ஜீவ சிருஷ்டியின் வழியாக ஒரு மனிதன் தான் சிருஷ்டியை தான் அவன் அனுபவித்துக் கொண்டிருக்கிறான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஆனா இன்னைக்கு எக்ஸ்ட்ரா டெப்தா அதையும் தாண்டி ஒரு டெப்தான ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்க போறோம். ஜீவ சிருஷ்டி மட்டுமல்ல இந்த உலகம், ஈஸ்வர சிருஷ்டியும் கலந்ததே இந்த உலகம். இன்ஃபேக்ட் ஜீவ சிருஷ்டி ஈஸ்வர சிருஷ்டி இரண்டுக்கும் அதிஷ்டானமாக இருக்கின்ற பரபிரம்மத்தின் அதிஷ்டானத்தோடு கூடியது இந்த உலகம், பொய்யான இந்த உலகம் அப்படிங்கிறதையும் நம்ம சேர்த்து புரிஞ்சுக்கும் போது எல்லா கொஸ்டின்ஸுக்குமே ஸ்பஷ்டமா ஈஸியா நச்சுன்னு புரிஞ்சுக்கிற மாதிரி ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னு நம்புறேன். சரியா? இப்போ இந்த ஜீவ சிருஷ்டியில ஒரு கோளாறு இருக்கு. என்ன கோளாறு இருக்குன்னா, நான் சொல்லி உங்களை புரிய வச்சுட்டேன், ஆனா அதுல ஒரு கோளாறு இருக்கு. என்ன கோளாறு இருக்குன்னா, வாத்தியாரு கிளாஸ் எடுத்தாரு, அதை நான் வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறேன். அப்போ நான் இதை வச்சு என்ன சொல்லிட்டேன், டேய் அவர் இதைத்தான் எடுத்தாருன்னு நான் சொல்றேன், இன்னொரு வாத்தியார் சொல்றான், டேய் அவர் அப்படித்தான் பேசினாருன்னு அவன் சொல்றான். அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, அவன் நினைக்கிறது தான் அவன் அவனுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதுன்னா அவன் வாத்தியாரை கிரியேட் பண்ணிக்கிட்டான் அப்படின்னு சொன்னோம். அது உண்மை அல்ல. வாத்தியார் நம்ம கிரியேட் பண்ணல. வாத்தியார் வந்தாரு, அது நம்ம கற்பனை இல்லை. வாத்தியார் வந்து என்னமோ பேசினாரு, அது நம்ம கற்பனை இல்லை. ஆனா வாத்தியார் வந்ததாகவும் என்னவோ பேசினதாகவும் நம்ம கற்பனை பண்ணோம் இல்லையா, அது அதுவும் உண்மை. ஆனா வாத்தியார் வந்தார் என்னமோ பேசினார்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதுவும் உண்மை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. கன்ஃபியூஷன் இருந்தா கடைசியில கேளுங்க. அதாவது ஒரு ஆசிரியர் வந்தார், பேசினார், ஓகேவா? இப்போ அவர் எப்படி நடந்து வந்தார், அவர் என்னென்ன பேசினார் என்பது இந்த ஜீவன் எப்படி எப்படி பாவனை செய்கின்றானோ அப்படியே எடுத்துக்கொண்டான். ஆதலால் இங்கே ஜீவனின் கற்பனை தான் நான் அனுபவித்தேன், உண்மைதான், ஒத்துக்கிறேன். ஆனா அங்கே ஆசிரியர் வரவில்லை அப்படிங்கிறது கிடையாது. ஆசிரியர் வந்தார், ஆசிரியர் பேசினார் என்பதும் உண்மை. ஆசிரியர் வந்தாரு பேசினாரு அப்படிங்கிறத நான் எப்படி எடுத்துக்கிட்டேன் அப்படிங்கிறதும் உண்மை. இரண்டு உண்மைகள் இருக்கின்றன. இதில் ஒரு உண்மையை மட்டும்தான் இது வரைக்கும் நம்ம பேசிட்டு இருந்தோம். அப்ப வந்து இன்னொரு உண்மையை தான் நான் இப்ப பேச போறேன். எக்ஸாம்பிள் சொன்னா ஈஸியா புரியும். கயிறு இருந்தது, நீ பாம்பா பார்த்த, ஓகேவா? இப்போ உனக்கு பாம்பின் அனுபவத்தை கொடுத்தது எது? எனது கற்பனை தான். நான் பாம்பா பார்த்துக்கவே அது எனக்கு பாம்பு தெரிஞ்சது. அப்ப பாம்பை உருவாக்குனது யாரு? நான் தான். அப்ப பாம்பின் கற்பனைக்கு அதிஷ்டானம் யாரு? நான் தான். பாம்பின் அனுபவத்துக்கு யார் காரணம்? நான் தான். எல்லாம் நான் தான். ஆனா அங்க கயிறுன்னு ஒண்ணு இருந்தது இல்ல, அது என்னது? கயிற்றைத்தானே நீ தப்பா புரிஞ்சுண்டு நீ வந்து என்னமோ பண்ண. டே ஒரு பொய்யை, அதாவது கயிறுன்றது உண்மைன்னு வச்சுக்கோங்க இப்போதைக்கு. அந்த உண்மையை நீ தவறாக வேறொரு பொய்யாக வேற ஒண்ணு அனுபவிச்சுக்கிட்ட, வாஸ்தவம் தான், இல்லைன்னு சொல்லல. அங்க கயிறே இல்லைன்னா அங்க எப்படி நீ பாம்பை கற்பனை பண்ணிருப்ப? நல்லா புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. When there is no rope is there, how could you, it is possible for you to understand there is a snake? ஏதோ ஒன்று இருக்க வேண்டும், அதை நீ தவறாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒன்று இருக்கின்றது என்று சொல்வதை ஒரு சாமானிய ஞானம் என்று அழைப்பார்கள். அதை பாம்பு என்று சொல்லுபவன் விபரீத ஞானத்தில் இருக்கின்றான் என்றும், கயிறே என்று சொல்லுபவன் என்ன ஞானத்தில் இருக்கான்?
சரியான ஞானத்தில் இருக்கிறான்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒரு விஷயம் இருக்கு, இந்த உலகம் என்று ஒன்று இருக்கிறது, எல்லாருக்கும் காமனா இருக்கு. There is one more srishti other than Jiva Srishti which is called Isvara Srishti. நீங்க ரொம்ப கன்ஃபியூஸ் ஆக வேணாம். அகெயின் ஈஸ்வரனும் நீங்க தான், ஜீவனும் நானே, ஈஸ்வரனும் நானே, பிரம்மமே பரபிரம்மே ஈசனாகவும் பிரம்மமே ஜீவனாகவும் இருக்கின்றது. அது நேற்று கிளாஸ் ரன் பண்ணதுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். இப்போ ஈஸ்வரனின் சிருஷ்டி அப்படின்னா என்ன? அங்கிருந்து வர்றேன், கொஞ்சம் ஈஸியா புரியும். பரபிரம்மம் இருந்தது, அன்பாக இருந்தது, தனது அன்பை வெளிப்படுத்தி மகிழ வேண்டும் என்பதற்காக டுவாலிட்டிக்கு போக நினைச்சது. டுவாலிட்டிக்கு போகணும்னா மாயை வேணும். அதனால மாயையின் உபாதியை கொண்டு ஈசனாக மாறியது. அது ஏன் ஈஸ்வரனாக மாறியது? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ பலாயிரம் நானே பலாயிரம் உருவங்களை எடுத்துக்கொண்டு என்னோடு நான் விளையாட வேண்டும்னு நான் நினைச்சேன் அப்படின்னா முதல்ல அதுக்கு பேஸ்மெண்ட் வேணும், பிளாட்ஃபார்ம் வேணும், பிளே கிரவுண்ட் வேணும். அந்த பிளே கிரவுண்ட்ல இந்த ஆடுபவர்களை ஆட்டுவிப்பவன் ஒருவன் வேண்டும். இல்லைன்னா ஆடுறவனை கண்ட்ரோல் பண்ண முடியாது, சரியா? அப்போ என்னை நானே பலவாறாக உருவாக்கி கொண்டு நான் ஒரு விளையாட்டை நடத்த வேண்டும் என்றால் first of all base, play ground இவைகள் எல்லாம் ஈசன் என்று அழைக்கின்றோம். அவன் முழு கட்டுப்பாட்டில் தான் அவனே பல ஆயிரம் ஜீவராசிகளாக வலம் வருகின்றான். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த ஜீவன் has a very limited consciousness and very limited energy, but the Iswara has a powerful consciousness and powerful energy, and of course the Parabrahma is the ultimate power and ultimate energy. ஓகேவா? Ultimate consciousness and ultimate energy. அப்படி மூணா பிரிங்க, சரியா? இப்போ இந்த ஈஸ்வரன் அப்படிங்கிற அந்த பேஸ் செட்டப் அப்படிங்கிறது காமன் டு ஆல். இதை நான் ப்ரூஃபே பண்ணிடுவேன், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நீ வாட்டுக்கு என்னமோ ஜீவ சிருஷ்டி எங்களுக்கு அனுபவம் ஆயிட்டு இருக்குப்பா, புதுசா என்னத்தை ஈஸ்வர சிருஷ்டியை கொண்டு வர்ற, எங்களுக்கு அனுபவமா இருந்தா மட்டும் பேசு அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு காதுல கேட்குது. நான் ப்ரூஃப் பண்றேன், பயப்படாதீங்க. ஈஸ்வர சிருஷ்டியை நீங்கள் அனுபவிக்கிறீர்கள் அப்படிங்கிறது தான் ஏதோ ஒன்று இருக்க போய் தானடா நீ வந்து ஜீவ சிருஷ்டியை அனுபவிச்ச. அதிஷ்டானத்தை தான் பொய்யாக நீ பார்த்தாய், ஏதோ ஒன்று இருந்தது. அப்போ ஈஸ்வர சிருஷ்டியை நீ தவறாக ஒரு சிருஷ்டி செய்தாய். இருக்கிற சிருஷ்டியை அனுபவிக்காம நீ வேற ஒண்ணு அனுபவிச்சுட்டு இருக்க. கயிறு அனுபவிக்க சொன்னா பாம்பு அனுபவிச்சுட்டு இருக்க என்கின்ற மாதிரி வருகிறது, சரியா? ஸோ தேர்ஃபோர் இதை ரொம்ப ஈஸியா ப்ரூஃப் பண்ணலாம். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, there is a நீங்க கடலை பார்க்கும்போது எனக்கும் கடல் தான் தெரியுது. நீங்க நேச்சர் பஞ்சபூதங்களை பார்க்கும்போது உங்களுக்கு எந்த பஞ்சபூதம் தெரியுதோ அதுதான் எனக்கும் தெரியுது. அப்போ இந்த ஒட்டுமொத்த பேஸ் பிளே கிரவுண்ட் பிளாட்ஃபார்ம் எல்லாருக்கும் காமனா இருக்குன்ற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், சரியா? எல்லாமே ஏன் கற்பனை ஏன் கற்பனைன்னு ஒவ்வொருத்தனுடைய கற்பனை ஒவ்வொருத்தனுக்கு இருக்குன்னா, நான் பார்க்குற கடல் உனக்கு வேறையா தெரியணும், நீ பார்க்குற கடல் எனக்கு வேறையா தெரியணும்.
இப்போ எல்லாத்துக்குமே ஒரே பிளாட்ஃபார்ம் தெரியுது. ஒரு பிளே கிரவுண்ட் பிளாட்ஃபார்ம் வந்து யார் ஏற்படுத்தியிருக்காங்க? ஈஸ்வரன் ஏற்படுத்தியிருக்கான். ஒரு விளையாட்டு நடத்தணும் அப்படின்னு சொன்னா ஒரு பிளே கிரவுண்ட் இருக்கணும், அதுல பந்து இருக்கணும், அதுல கூட இருக்கணும், கூட பந்து போடணும் அப்படின்னா எல்லாருக்குமே கிரவுண்டு காமனா தான் இருக்கணும், எல்லாருக்குமே அந்த சைஸ் தான் இருக்கணும், எல்லாருக்குமே கூட அவ்வளவுதான் இருக்கணும். அது நம்ம பார்த்தோன்னே எல்லாருக்குமே ஒரே மாதிரி தானே அனுபவம் ஆகுது. அப்ப அது எப்படி ஒரே மாதிரி அனுபவம் ஆகுது அப்படின்னா, எல்லோருக்குள்ளும் அந்தர்யாமியாக ஈஸ்வரன் இருந்து கொண்டு எல்லோரையும் இயக்குவதால் ஈசனின் சிருஷ்டி எல்லோருக்கும் காமனாக அனுபவமாகுது. நான் தான் ஈஸ்வரன், ஈஸ்வரன் எனக்குள்ளதான் இருக்கான். சரியா? அனுமானத்தால புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. அங்க நெருப்பு புகை வருதுன்னா நெருப்பு இருக்குன்னு எப்படி நம்புறீங்களோ அப்படித்தான் உங்களை ஈசன் இயக்குகின்றான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதை நம்ம நிறைய கிளாஸஸ்ல பார்த்தாச்சு. மூச்சுக்காற்றாய் இருந்து கொண்டு என் உள்ளுறுப்புகளை இயக்கிக் கொண்டு நான் எதுவும் அறியாத நிலையிலும் கூட என்னை அற்புதமாக ஒரு சக்தி ஆட்கொண்டிருக்கிறது என்றால் என்னுள் ஒரு சக்தி இருக்கின்றது, அதே சக்தி எல்லோருக்குள்ளும் இருக்கின்றது. அந்த சக்திக்கு பேர் தான் ஈஸ்வரன் அப்படின்றத அனுமானத்தால புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. சரியா? இப்ப நம்ம எல்லாம் பேசிட்டு இருக்கிறதே அந்த ஈசனோடு சரணாயிடு சரணாகதி செய்து விடடா, நீ ஏன் தான் இவ்வளோண்டு குட்டியுண்டு கான்சியஸை வச்சுக்கிட்டு இப்படி துள்ளிக்கிட்டு இருக்க, அவன் ஆட்டுகின்றான் நான் ஆடுகின்றேன் என்று அவனிடம் சரண் புகுந்து விட்டால் அற்புதமாக ஈசனின் சிருஷ்டியை நீ அனுபவித்து செல்லலாமே. நீ என்னத்த புதுசா ஜீவ சிருஷ்டி ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்க? நீ பண்ணுனா லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ்ல சோ ஏடா கூடமா பண்ணி கஷ்டப்படுவடா, எதுக்கு வம்பு, பேசாம அவன் சிருஷ்டி அனுபவிச்சுட்டு போயிடு. அப்ப எப்ப முடியும் அது? நான் லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் இல்லாம இருந்தா மட்டும்தான் முடியும். நான் லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ்ல இருந்தேன் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா ஈசன் சிருஷ்டியை எனக்கு ஏத்த மாதிரி நான் மாத்தி அனுபவிக்க ட்ரை பண்ணுவேன். அவன் பொண்ணு சொல்றான், ரொம்ப வேண்டியவங்க திட்டாங்க, இவங்களால டைஜஸ்ட் பண்ண முடியல. உடனே அவர் கற்பனை பண்றான், அவங்க என்னை திட்டல, என் மேல உள்ள அக்கறையில எனக்கு நல்லதுதான் சொன்னாங்க அப்படின்னு கற்பனை பண்ணி இவளா வந்து ஒரு சிருஷ்டியை பண்ணி எடுத்துக்கிறா. ஆக்சுவலா வந்து உண்மையிலே ஒரு வன்மத்தோட திட்டியிருக்கா அப்படிங்கிறது உண்மை. இவளுக்கு அப்படமா புரிஞ்சு போயிருச்சு, டைஜஸ்ட் பண்ண முடியல. உடனே ஜீவன் சிருஷ்டி பண்றான், ஈஸ்வர சிருஷ்டியை வேற மாதிரி பண்ணி இப்படி எடுத்துக்கிறேன். ஏன் திட்டுறதை ரசிக்க வேண்டியது தானே? ஈஸ்வர சிருஷ்டி ஈஸ்வரையே பார்த்து மாயதானடா, எல்லாம் மாயா நாலேஜை புரிஞ்சுக்கிட்டு லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக் நாலேஜ் இருக்கிறவனுக்கு லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் இருக்க போறதில்ல, ப்ளஸ் மைனஸ் தெரிய போறதில்ல. திட்டுறது ஒரு சுவை, புகழ்றது ஒரு சுவை. அப்போ இவங்களுக்கு வேண்டியவன் புகழ்ந்தா மட்டும்தான் சுவைன்னு நினைக்கிறவன் தான் திட்டுறதை சுவைக்க தெரியாம அவங்க புகழ்ற மாதிரி என் மேல அக்கறையில திட்டுற மாதிரி எல்லாம் மாத்தி கற்பனை பண்ணி வண்டியை ஓட்ட வேண்டியது இருக்குங்க. இப்படித்தானுங்க வாழ்க்கை பூரா வண்டியை ஓட்டிட்டு இருக்கோம்.
சரியா? அப்போ இங்க நான் என்ன கொண்டு வரேன் அப்படின்னா, எக்ஸ்ட்ரா ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கு. இது வரைக்கும் நான் சொல்லாதது உங்களுக்கு. இந்த ஜீவ சிருஷ்டியை ரொம்ப நல்லா புரிஞ்சு வச்சுட்டு இருக்கோம். ஆனா இன்னொன்னு இருக்கு, அது ஈஸ்வர சிருஷ்டின்னு பேரு. அந்த ஈஸ்வர சிருஷ்டி தான் எல்லாருக்கும் காமனா இருக்கு, எல்லாத்தையும் இயக்கிட்டு இருக்கு. நீங்கள் கர்மாவினால் எனக்கு நடக்கிறது எனக்கு நடக்கிறதுன்னு சொல்றீங்கல்ல, நீங்க பண்ண அந்த கர்மாவை எந்த நேரத்துல எப்படி எக்ஸிக்யூட் பண்றது அப்படிங்கிறதுக்கு கண்டிப்பா ஒருத்தன் வேணும் இல்ல, அவனுக்கு பேரு தாங்க ஈஸ்வரன். அப்ப நீங்க செய்யறது தான், ஆனா எந்த நேரத்துல நடக்கணும்னு ஜீவன் தீர்மானிக்கிறது இல்ல இல்ல, அப்ப அது ஈஸ்வரன் தானே தீர்மானிக்கிறான் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. அது நீங்க தான், ஈஸ்வரனும் நீங்க தான், அதுக்குள்ள உனக்குள்ளதான் இருக்கான். சரியா? ஆனா உனக்குள் இருக்கும் அந்த ஈசன் என்பவன் அப்பழுக்கற்றவன், தூயவன், சுத்த சாத்வீக குணத்தில் இருப்பவன். அவனிடத்தில் நீ ஒப்படைத்து விட்டால் தவறொன்றும் நடக்காது. ஆதலால் அதுவும் நீயே என்று புரிந்து கொள்ள அவனிடம் சரணாகதி செய்துவிட வேண்டாம் என்று நான் மறுக்கவில்லை. ஆனால் உன்னுள் இரண்டு இருக்கின்றது, ஒன்று ஜீவன், இன்னொன்று ஈஸ்வரன். ஈஸ்வரனின் இயக்கத்தை ஈஸ்வரன் தான் உன்னை இயக்கிக் கொண்டே இருப்பவன். உனக்கு சிந்திக்க முடியும், நான் வந்து தமசுல இருக்கணுமா ரஜஸ்ல இருக்கணுமா நீ ஆசைப்படத்தான் முடியும். உன்னை தமசா ஆற்றுறதும் அவன் தான், ரஜசா ஆற்றுறதும் அவன் தான். நீ சாத்விக்ல இருக்கணும்னு நினைச்சேன்னா உன்னை சாத்விக்க ஆட்ட போறதும் அவன் தான். நீ என்னவா இருக்க போறேன்னு நினைக்க மட்டும்தான் முடியும், அன்னவா அதுவா ஆக்க போறது அந்த ஈஸ்வரனாகத்தான் இருக்க முடியும். Because Ishwara has ultra power and ultra conscious. அவன் ஆட்டு விற்பவனாக இருக்கின்றான். நீ வெறும் ஆடுபவன் தான். என்ன ஆட வேண்டும் என்று நினைத்தால் போதும், அவன் ஆட்டுவிப்பான் உனக்காக என்ற அந்த ரீதியிலே உனக்குள் இருக்கும் அந்த ஈஸ்வர சக்தியை உணர முயற்சி செய்யுங்கள். அவனின் அன்பை உணர முயற்சி செய்யுங்கள். உனக்காக ஈஸ்வரன் எல்லாத்தையும் படைச்சு வச்சிருக்கான்னா அதை ஆஸ் it is அனுபவிக்க முயற்சி செய்யுங்கள், ஈஸ்வரனின் முழுமையான அன்போடு. இப்படி நீங்க முயற்சி பண்ணுங்க. சரியா? இப்ப நெக்ஸ்ட், இப்ப நான் வந்து ஒரு ஜீவன், பக்கத்துல ஒருத்தி உட்காந்துருக்கா, அவ ஒரு ஜீவன். எல்லாமே பேஸ்ல பாத்தீங்கன்னா பரபிரம்மம் என்ற அடிப்படையில பாத்தீங்கன்னா அதனுடைய ஒரு போர்ஷன் ஆஃப் கான்சியஸ் தான் ஈஸ்வரனா வந்தது. அதனுடைய கான்சியஸே தான் பல்லாயிரம் ஜீவன்களாக வந்திருக்கின்றது. ஆனா ஒரு ஒரு போர்ஷன் இன்னொரு போர்ஷனோட இன்டர்வீன் பண்ணாது, பண்ணினா இங்க விளையாட்டே நடத்த முடியாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஈஸ்வரா அப்படிங்கிறவன் கண்ட்ரோலரா மட்டும்தான் இருப்பான். ஆனா அவனே பலாயிரம் ஜீவனா இப்ப பிரிஞ்சதுக்கு அப்புறம் ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒரு ஒரு கான்சியஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் ஒரு ஒரு ஃப்ரீடம் தனித்தனியா கொடுத்தாச்சு, முக்குண கலவையா எல்லாத்துக்கும் வந்தாச்சு. இப்ப நான் நீ சாத்விகா இருக்கணும்னு நினைக்கிறத நான் வந்து தடுக்க முடியாது, நீ ரஜசா இருக்கணும்னு நினைக்கிறத நான் தடுக்க முடியாது. அப்ப நீ செய்யற கற்பனை உனக்கு, நான் செய்யற கற்பனை எனக்கு. ஆனா நீ செய்யற கற்பனையும் நான் செய்யற கற்பனையும் ரெண்டு பேருக்குள்ள ஒருத்தன் தான் இருக்கான் ஈசன். உனக்குள்ளேயும் அதே ஈசன், எனக்குள்ளேயும் அதே ஈசன். இந்த ரெண்டு பேருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரே ஈசன் இந்த இரண்டு எண்ணங்களையும் ஆட்டுவிக்கின்றான். நடத்துபவன் அவன் தானே. சக்தி பண்ண பதில வந்து இப்போதைக்கு கொண்டு வாங்க, ஈஸியா புரியும். அப்போ அவன் ஒருவன் எண்ணுகின்றான், நான் ஒருவன் எண்ணுகின்றேன், இங்கே ஒருவன் எண்ணுகின்றான், எதிரும் புதிருமாக எண்ணி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப எது நடக்கும் அப்படின்னு கேட்டா, எல்லாத்தையுமே அக்கௌண்ட்ல எடுத்துக்கிட்டு அவன் ஏற்கனவே வச்சிருந்த அக்கௌண்ட்டை படி இப்ப எது நடத்தலான்னு ஈஸ்வரன் டிசைட் பண்றானோ அது நடக்கும். இங்க நடத்துறதே அவன் தானடா. நீ உன்னால என்ன மட்டும்தான் அவன் நாசமா போகணும்னு நினைக்க மட்டும்தான் முடியும். நாசமாக்க வேண்டியது நீ அல்ல, அவன் தான். உன்னை அப்படி நாசமாக்குவது போன்ற செயல்களை செய்வி செய்யணும்னு நீ ஆசைப்பட்டேன்னா அந்த செயலுக்கும் செயலூக்கமாக செயல் ஆக்கமாக இருந்த உன்னை ஆட்டுவிப்பது அவன்தான். நீ நல்லவனாக ஆட்ட வேண்டும் என்றால் நல்லவனா ஆட்டுவான். நீ கெட்டவனா ஆட்டணும்னு நினைச்சேன்னா கெட்டவனா ஆட்டுவான். அவன் ஆட்டிக்கிட்டே இருக்க போறான். ஆனால் லா ஆஃப் கர்மாவின் துணை கொண்டு ஆட்டுவான். ஏன்னா கண்ட்ரோல் சர்க்கியூட் வேணும் இல்லை. நீ அவனை அடிக்கணும்னு அவன் ஒன்னு அடிக்கணும்னு. இப்போ நான் வந்து யார் அடிக்கிறதுன்னு உங்களுக்குள்ள கன்ஃபியூஷன் இருக்கும்ல. இப்போ நீ அதாவது பவர் உங்ககிட்ட இருந்தா, கண்ட்ரோல் உங்ககிட்ட இருந்தா என்ன ஆகும்? ஆனா அழகா நமக்குள்ள அந்தரியாமியாகிய ஒரே ஆள் உட்கார்ந்துருக்கான், அவன் பேரு ஈஸ்வரன். அவன் அழகா கண்ட்ரோல் எடுத்துக்கிறான். நீ என்ன நினைக்கிறியோ அவன் என்ன நினைக்கிறியோ, எப்போ எந்த அந்த கர்மா பேஸ் பண்ணி எப்போ நீ என்ன அடிக்க வைக்கணும், நான் உன்னை அடிக்க வைக்கணும், அடிச்சு எப்போ அடிச்சா நீங்க ரெண்டு பேரும் ரியலைஸ் பண்ணுவீங்கன்னு அற்புதமா அவன் ஒருத்தன் நடத்திக்கிட்டு இருக்கான் என்ற இந்த உண்மையோடு நீங்க பார்க்கணும். சரியா? சரி, இப்ப என்னதான் ஐயா சொல்ல வர? அண்ணா, உன்னுடைய consciousness very very limited consciousness, very very limited energy. அப்போ அடுத்தவன் என்ன நினைக்கிறான்றது உன்னால உனக்கு தெரியாது. ஈவன் தோ பேஸ்ல பாத்தீங்கன்னா அந்த பரபிரம்மே தான் எல்லா கான்சியஸாக இருக்கு அப்படின்னா கூட ஈஸ்வரா கான்சியஸ் ஜீவனுக்கு இருக்காது, ஜீவா கான்சியஸ் ஈஸ்வரனுக்கு இருக்காது. பரபிரம்மத்தினுடைய அந்த எதுவும் செய்யாமல் எதுவும் செய்விக்காமல் இருக்கக்கூடிய அந்த நிலை ஈஸ்வரனுக்கு இருக்காது. ஏன்னா அவன் செய்விக்கின்றவனாக இருக்கின்றான். அப்போ மூணும் இருந்தாலும் ஒன்றோடு ஒன்று அது இன்டர்வீன் செய்யாது என்ற அந்த கருத்தின் அடிப்படையில நீங்க புரிஞ்சுக்கிட்டாதான் இதை ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். நேற்று நம்ம என்ன எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா, ஒரு ஓனர் இருக்கான் அப்படின்னு சொன்னா அவன் தான் சிஇஓ, அவன் தான் தன் கம்பெனியினுடைய எல்லா ஒர்க்கர்ஸும், அவன் தான் அந்த எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கான். ஏன்னா இதுதான் எல்லாத்துக்குமே அடிப்படையா இருக்கு இல்லையா? ஆனா இந்த ஓனர் வந்து எதுவும் செய்யாமலும் செய்விப்பாமலும் அவன் பாட்டுக்கு இருக்கக்கூடிய ஒரு சுத்த அறிவு நிலையாக இருக்கின்ற பரபிரம்ம நிலை. சிஇஓ அனைத்தையும் ஆட்டுவிக்கின்றான். அந்த மொத்த கம்பெனியையும் வந்து யார் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்கன்னா சிஇஓ கம்பெனி ஆட்டிட்டு இருக்கான். அவன் வந்து யாருன்னா ஈஸ்வரன். திருப்பி அந்த பல்லாயிரக்கணக்கான ஒர்க்கர்ஸ் இருக்காங்க, இது எல்லாமே ஜீவன் அப்படின்னு வைங்க.
அப்போ இந்த ஜீவனுடைய அந்த வெரி லிமிடெட் பவர் அந்த கான்சியஸ்னஸ்க்கு வந்து எந்த பவரும் கிடையாது. அவன் நினைக்கிறத ஈஸ்வரன் அருளால் நடக்கும். ஈஸ்வரன் அருளின்றி எதுவும் நடக்காது. அவன் அணுவின்றி அணுவும் அசையாது. எல்லாம் அவன் அருளால் நடக்கிறது. இதென்ன என்ன அர்த்தம்? ஜீவோ அப்ரூவ் பண்ணலைன்னா ஒன்றும் நடக்காதுங்க. நீ என்ன ஆசைப்பட்டாலும் அவன் சக்கு சக்குன்னு ஒரு முத்திரையை குத்துனாலும் நடக்கும். அப்படின்னா இந்த ஜீவன் ஒரு மண்ணும் செய்ய முடியாது. ஆனா இவன் செய்ய நினைக்கிறத அவனுடைய உத்தரவோடு செய்யலாம். ஏன்னா அவனுடைய கண்ட்ரோலோட நீ செய்யலாம் என்ற ரீதியில் தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். சரிப்பா, ஏன் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க, ஏன் கற்பனை தான் அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு என்னென்னமோ பேசிட்டு இருக்கியே அப்படின்னா இப்போ புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவோம். இந்த உலகம் எனது கற்பனை என்பதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், பேஸ்ல அடிமட்டத்துல பரபிரம்மம் என்ற அடிப்படையில நீயும் ஒண்ணு நானும் ஒண்ணு, ஆதலால் இங்கே அனைத்தும் நான் அப்படின்னு அந்த அடிப்படையில தான் வந்து ஒண்ணு அப்படின்னு புரிஞ்சுக்கணுமே தவிர, என்ன நடக்க போகிறதுன்றது ஏன் கற்பனையா அப்படின்னா, உன் கற்பனை, மற்ற எல்லாருடைய ஜீவா கான்சியஸனுடைய கற்பனை, இவைகளையெல்லாம் அற்புதமாக கட்டுப்படுத்தி கொண்டிருக்கின்ற அந்த ஈஸ்வரனுடைய பவரோட இங்கே நடக்கின்றது. நீங்க சொன்ன அதே ஆன்சர் தான், பெருசா ஒன்றும் வயலேட் பண்ணல. ஏன் சப்கான்சியஸ்ல போட்டு வச்சது நான் போன ஜென்மத்துல பண்ணது, அது நடக்குது அப்படிங்கிறத நீங்க எப்படி புரிஞ்சுக்கணும்னா, ஏன் எனக்கு தெரியலன்னு உங்களுக்கு தெரியாது, தெரியக்கூடாது. அப்படி இருந்தா தானே விளையாட்டு நடக்கும். அதுக்குன்னு நீங்களே ஈஸ்வரன் அப்படிங்கிற வேஷத்துல இருக்கீங்க. எங்க இருக்கீங்க? உங்களுக்குள்ளதான் இருக்கீங்க. அனைவருக்குள்ளும் அந்தரியாமியாக இருக்கின்றான்னு அர்த்தம், உங்களுக்குள்ளதான் இருக்கீங்க. So there are three different consciousness எனக்குள்ளேயே தான் இருக்கு. இந்த பாடியில இருக்கக்கூடிய ஒருத்தனுக்கு ஜீவன் பேரு, அவனுக்குள்ளேயே இயக்கி கொண்டிருக்கின்றவனுக்கு ஈஸ்வரன் பேரு, இதற்கெல்லாம் அதிஷ்டானமாக இருக்கின்றவனுக்கு பரபிரம்மம்னு பேரு. பரபிரம்மே தான் எனக்குள்ளே ஈஸ்வரனாகவும் இங்கே பாடியாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. ஸோ என்ற அடிப்படையில் அனைத்தும் ஒன்றே, அனைத்தும் நானே. ஓகே தான், இல்லைன்னு சொல்லல. எல்லாம் ஏன் கற்பனை தான் நடக்குது அப்படின்றத எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்கும்போது, எல்லா ஜீவனாக இருக்கிறதும் நான் தான். எதுல இருந்து பார்த்தா? பரபிரம்மா கான்சியஸ்ல இருந்து பார்த்தா. ஆனா நான் நினைச்சதுதான் கற்பனை வேர்ல்டு அப்படிங்கிறது டோட்டலி டிஃப்ரெண்ட்டுங்க. இந்த இடத்துல நல்லா புரிஞ்சுக்கோங்க. கற்பனை வேர்ல்டு வந்து நீங்க தான் பரபிரம்மம், நீங்க தான் ஈஸ்வரனு, நீங்க தான் ஜீவனு, மூணுலையும் வந்து இன்டர்கனெக்ட் ஆயிட்டு இருக்கீங்க. ஆனா இங்க பரபிரம்மை ஈஸ்வரனோட இன்டர்கனெக்ட் ஆகாது. அப்படின்னா சிஇஓ என்ன பண்றான்னே ஓனருக்கு தெரியாது. சிஇஓக்கு கம்ப்ளீட் ஃப்ரீடம் கொடுத்துட்டு ஓனர் ஓனர் என்ஜாய்மெண்ட்டை பண்ணிட்டு இருக்கான். சிஇஓ அவன் தான் இவன். ஆனா இவன் இவனுடைய அந்த கண்ட்ரோலிங் இதை மட்டும் இவன் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான். ஜீவன் ஜீவனுடைய அந்த லிமிடெட் கான்சியஸை மட்டும்தான் இவன் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான்.
என்ஜாய்மெண்ட்ல தான் இந்த மூணு பேர் ஒன்னே தவிர, ஆனா கான்சியஸ் லெவல்லையும் எனர்ஜி லெவல்லையும் பார்த்தீங்கன்னா மூணு பேரும் வேற வேற தான். இது அல்டிமேட்டு, இது அல்ட்ரா, இது மைக்ரோ. சரியா? அப்படித்தான் இவர்கள் மூன்று பேருமே இருக்கிறார்கள். இவர்கள் மூன்று பேருமே எல்லாம் யாரும் இல்லை, நான் தான். மூணுமே நான் தான். So there is no doubt in that. But இப்படி நீங்கள் புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றேன். அப்ப கன்ஃபியூஷனே வராதுங்க. ஈஸ்வரன் அப்போ உன்னையே நீ திட்டுற மாதிரி ஏன்டா நினைச்ச அப்படின்னா, என்னையே திட்டுற மாதிரி நான் நினைக்கிற, நான் வந்து எப்படியோ நீங்க சொன்ன அதே ஆன்சரு, யாரையோ எப்படியோ நான் நினைச்சத கர்ம வினையின்படி ஈஸ்வரன் இப்போது அதை நடத்தி கொண்டிருக்கிறான். ஈஸ்வரன் நடத்துறதான் நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. ஏன்னா இப்போ அவன் அடிக்கிறத நீங்க கற்பனை பண்ணலைங்க. நான் சொன்ன வாஸ்தவம் தான். ஜீவ சிருஷ்டியை வச்சு மாத்தி அமைச்சுக்கலாம்னு, அதெல்லாம் ஏமாத்த வேலை. வாத்தியார் ஒண்ணு எடுக்கிறாருன்னா அந்த எடுக்கிறத அப்படியே வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்கிறது தான் சரியான விஷயம். வாத்தியார் ஒன்று நடத்திட்டு இருந்தா உன்னை யார் வேற ஒண்ணு கற்பனை பண்ணி எடுத்துக்க சொன்னது தேவையில்லை அப்படிங்கிற நான். அப்போ ஈஸ்வரன் நடத்துகின்றான். அஃப்கோர்ஸ் நம்ம பழைய பதிவுகளின்படி நம்ம கர்மா படி தான் அவன் நடத்துவான், அவனா எதுவும் நடத்துறது இல்லை. பட் அவன் நடத்துறத ஆஸ் it is அனுபவிக்க முயற்சிக்க வேண்டும் என்பதுதான் நான் சொல்ல வர்றது. ஏற்கனவே ஒரு கிளாஸ் நம்ம இதை பேசிட்டோம். அப்போ எனது கற்பனை தான் அனைத்தும் நடக்கின்றதா அப்படின்னு கேட்டா, உனது கற்பனையை அழகாக இறைவன் ஒருத்தன் இருக்கான், அவன் அதை அழகா பக்குவப்படுத்தி எந்த நேரத்துல எப்படி உனக்கு தரணும் என்பதை புரிந்து கொண்டு தருகின்றான். அடுத்தவனும் நீயும் ஒண்ணு பேஸ் கான்சியஸ்ல. நீ அடுத்தவனை வேற நினைச்சுக்கிட்டு அவன் நாசமா போகணும்னு நினைச்சேன்னா அதையும் ஈஸ்வரன் கணக்கில் எடுத்துக்கொண்டு பக்குவமாக எந்த நேரத்தில் நீ அந்த மாதிரி ஒரு நிலையை அடைந்தா நீ ரியலைஸ் பண்ணுவ. ஆஹா, நம்மள இந்த மாதிரி நாசமா போகணும்னு யாரும் சொல்லக்கூடாதுடா, நாசமா போனா எவ்வளவு கஷ்டமா இருக்குடான்னு நீ ரியலைஸ் பண்ணுவ என்று எல்லாமே நீ தான் பண்ணிட்டு இருக்க. நீயே ஈஸ்வரனாக இருந்து கொண்டு உன்னை கட்டுப்படுத்தவனாக இருந்து கொண்டிருக்கிறாய். பின் ஜீவநிலையில் ஜீவநிலையில தான் நம்ம வந்து அஜ்ஞானத்துக்குள்ளேயே போவோங்க. ஈஸ்வர நிலைங்கிறது பியூர் ஸ்டேட். அதனால ஈஸ்வர நிலை நமக்குள்ளதான் இருக்கு. அந்த ஈஸ்வர நிலை சுத்த சாத்விக குணத்துல இருக்கு. ஜீவநிலையில தான் கரப்ஷனே ஆயிருக்கு. அதனால அந்த ஜீவன் நமக்குள்ளதான் உட்கார்ந்துருக்கானே, நமக்காகவே காத்திருக்கானே, நம்ம செய்யறதெல்லாம் நம்ம வேலைக்கார மாதிரி நம்ம எண்ணங்கள்ல எப்படி எப்படியெல்லாம் அழகா எந்தெந்த நேரத்துல எக்ஸிக்யூட் பண்ணி தரணும்னு ஒருத்தன் அழகா உட்கார்ந்துருக்கானே, அவன்ட்டு உங்களை ஒப்படைச்சிடக்கூடாதா? ஜீவன் ஈசனிடம் சரணாகதி செய்துவிடக் கூடாதா? அப்ப ஈஸ்வரனுடைய அந்த பியூர் ஸ்டேட் ஆஃப் மைண்ட் இந்த ஜீவனுக்கும் வந்துவிடுமே. வந்துவிட்டால் ஈஸ்வரன் அந்த சச்சிதானந்தமே அந்த ஜீவனுக்கும் வந்துவிடுமே.
அஜ்ஞானம் என்பது தன்னை மறந்த ஸ்டேட்டு. அப்போ தமஸ் ரஜஸ்ல ஒட்டும் போது மட்டும்தான் தான் யார் என்பதை மறக்கின்றான். அப்ப சாத்விக்ல இருக்கும்போது அனைத்தும் பரபிரம்மே, ஈசனும் மாயை, ஜீவனும் மாயை, சுற்றியுள்ள அனைவரும் மாயை என்ற மகத்தான உண்மைகளை உணர்பவன் சாத்வீக குணத்தில் இருப்பவன். அவனை ஞானி என்று நாம் அழைக்கின்றோம். அப்படி ஞானத்தில் இரு இருந்தால் நீ ஈசனிடம் முழுமையாக உன்னை ஒப்படைத்து விடுவாய். அவன் ஆட்டுகின்றான், நான் ஆடுகின்றேன், அனைவருமே அவன்தான் என்ற அந்த ஆத்மான் ஆத்ம உணர்வோடு அனைவரையும் நீங்கள் ரசிக்க ஆரம்பித்து விடுவீர்கள். இப்படித்தான் எனது எண்ணம் எனக்கு அனுபவமாகிக் கொண்டிருக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இப்பயும் நான் என்ன சொல்லியிருக்கேன், நான் நினைக்கிறது தான் எனக்கு நடக்குது. பட் அது எவ்வளவு அழகா எனக்கு நான் நடத்திட்டு இருக்கேன். பரபிரம்மமான நான் என்னையே ஈசனாக உள்ளே வைத்துக்கொண்டு பின் நானே ஜீவனாக இருந்து கொண்டு, ஒரு ஜீவன் அல்ல பல்லாயிரம் ஜீவனாக இருந்து கொண்டு, அனைத்து ஜீவனுக்கும் ஒரே ஈசனாக இருந்து கொண்டு அற்புதமாக அனைவரின் எண்ணங்களையும் சுப்போப எடுத்து வச்சுக்கிட்டு எங்க எப்படி அழகா கொடுக்கணுமோ அதை கொடுத்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கும் அந்த ஈசனும் நானே, இங்கே ஜீவனாயிருப்பதும் நானே. இவைகளெல்லாம் மாயா, இவைகளுக்கு அதிஷ்டானமாக இருக்கின்ற பரபிரம்மமும் நானே என்ற இந்த அற்புத உண்மையை உணர்வோம். அனைத்தையும் என் எண்ணமே என்றாலும் அந்த எண்ணத்தை ஈஸ்வரன் என்று ஒருவன் இருக்கின்றான், உனது எண்ணத்தை அற்புதமாக அவன் இயக்கிக் கொண்டிருக்கின்றான் என்று உணர்ந்து பேசாம ரஜஸ்தமசை விட்டுட்டு இறைவனிடம் ஒப்படைத்து விட்டால் உங்கள் எண்ணம் தூயதாக மாறுகின்றது. எண்ணத்தை ஆட்டும் ஈஸ்வரனும் உங்களை அற்புதமாக ஆட்டுவான். ஆனந்தமாக வாழலாம். இதுதாங்க என்னுடைய பதில். I don't know how far you understand. நீங்கள் தான் சொல்லணும். முதல்ல ரெக்கார்டை ஸ்டாப் பண்ணுறேன்.